11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.2 ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு மாணவன் 5 பல்வாய்ப்பு விடையளி வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். ஒவ்வொரு வினாவிற்கும் உள்ள 4 வாய்ப்புகளில் ஒன்று சரியானது. முதல் சப்டிவிஷனில் அதிகபட்சமாக எத்தனை வெவ்வேறான விடைகளை ஒரு மாணவனால் தர முடியும் என கேட்கப்பட்டுள்ளது. இரண்டாவது சப்டிவிஷனில் ஒவ்வொரு வினாவிற்கும் ஒன்றிற்கு மேலான வாய்ப்புகளும் சரியானதாக இருக்கலாம் எனில் இந்த விடை எவ்வாறு மாற்றமடையும் என கேட்கப்பட்டுள்ளது. 5 பல்வாய்ப்பு வினாக்களில் ஒவ்வொரு வினாவிற்கும் உள்ள 4 வாய்ப்புகளில் ஒன்று சரியானது. முதல் சப்டிவிஷனில் அதிகபட்சமாக எத்தனை வெவ்வேறான விடைகளை ஒரு மாணவனால் தர முடியும்? அப்போ முதல் வினா, ஒவ்வொரு வினாவிற்கும் 4 வாய்ப்புகள் எனும் பொழுது ஒரு வினாவிற்கு அமையக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கை 4. எனவே அதற்கான நிபந்தனை ஏது கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா முதல் வினாவிற்குரிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப 4P1 இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 4 factorial by n factorial by n minus r ஃபேக்டோரியல்னு எழுதலாம். ஆரின் மதிப்பு 1 ஃபேக்டோரியல். இங்கே மதிப்பு கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா 4 ஃபேக்டோரியல் பை 3 ஃபேக்டோரியல். 4 ஃபேக்டோரியல் என்பதை 4 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல்னு எழுதலாம். பை 3 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மதிப்பு 4. எனவே 5 பல்வாய்ப்பு வினாக்களுக்கு ஒரு மாணவனால் தரக்கூடிய வெவ்வேறான விடைகளின் எண்ணிக்கை, ஒரு வினாவிற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 4ங்கிறப்ப 5 வினாக்களுக்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கைங்கிறப்ப 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4, 5. ஒவ்வொரு வினாவிற்கும் 4 வாய்ப்புகள். எனவே 4 5 முறைகள் 4 பெருக்கிக்கிறோம். 4 என்பது 5 முறை பெருக்கப்பட்டிருக்கிறதுனால இதை சுருக்கமாக எப்படி எழுதிக்கலாம்னா 4 பவர் 5ன்னு கொடுத்துடலாம். இரண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது ஒவ்வொரு வினாவிற்கும் ஒன்றிற்கு மேலான வாய்ப்புகளும் சரியானதாக இருக்கலாம் எனில் எவ்வாறு விடை அமையும்னு கேட்கப்பட்டுள்ளது. ஒரு வினாவிற்கு விடையளிப்பதற்கான வாய்ப்புகள், அப்போ ஒரு வினாவுக்கு ஒரே ஒரு விடை மட்டும் சரியானதாக இருக்கலாம், இல்லை 2 விடை சரியானதாக கொடுக்கப்பட்டிருக்கலாம், 3 விடைகள் சரியானதாக இருக்கலாம், 4 விடையுமே சரியானதாக ஒரு வினாவிற்கு அமையலாம். இப்போ இந்த ஒவ்வொரு நிபந்தனைக்கும் உரிய வாய்ப்புகளின் எண்ணிக்கையை கணக்கிடலாம். ஒரு விடை சரியாக இருக்கலாம் எனில், ஒரு விடை சரியாக இருக்கலாம் எனில் அதுதான் நம்ம முதல் சப்டிவிஷன்லேயே கணக்கிட்டிருக்கிறோம். ஒரு விடை சரியாக இருப்பதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கிறப்ப 4 ஆப்ஷன்கள், 4 வாய்ப்புகள் அப்படிங்கிறப்ப ABCD அப்படிங்கிறது 4 ஆப்ஷன்களாக இருந்ததுன்னா ஏ சரியாக அமையலாம், அல்லது பி சரியாக அமையலாம், சி சரியானதாக அமையலாம், டி சரியானதாக அமையலாம். எனவே ஒரு விடை சரியாக இருப்பதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 4.
இரண்டு விடைகள் சரியானதாக இருப்பதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஏ மற்றும் பி சரியாக அமையலாம், ஏ மற்றும் சி சரியாக அமையலாம், ஏ மற்றும் டி சரியானதாக அமையலாம். இதே வேற மாதிரி எப்படி எழுதலாம்? பிசி சரியாக அமையலாம், பிடி சரியாக அமையலாம், அல்லது சிடி சரியாக அமையலாம். இது போல இரண்டு விடைகள் சரியானதாக அமைவதற்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப மொத்தம் 6 வாய்ப்புகள் இருக்குது. எனவே இதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 6. 3 விடைகள் சரியாக அமைவதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை ஏபிசி சரியாக அமையலாம், அல்லது ஏபிடி சரியாக அமையலாம், ஏசிடி சரியாக அமையலாம், அப்படி இல்லைன்னா பிசிடி சரியாக அமையலாம். 3 விடைகள் சரியாக இருப்பதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 4. 4 விடையுமே சரியாக இருக்கலாம்னா ஏவும் சரியாக அமையலாம், பியும் சரியாக அமையலாம், சி மற்றும் டி அனைத்துமே சரியாக அமைவதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஒன்றே ஒன்று தான். இவற்றின் கூடுதல்னு பார்க்குறப்ப 4 + 6 10, 10 + 4 14, 14 + 1 15, மதிப்பானது 15. எனவே 5 வினாக்களுக்கு விடையளிப்பதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஒரு வினாவிற்கு இந்த 4 முறைகளில் வாய்ப்புகள் அமையலாம். ஒரு விடை சரியாக அமையலாம், 2 விடை சரியாக அமையலாம், 3 விடை சரியாக அமையலாம், 4 விடை சரியாக அமையலாம். அப்போ ஒரு வினாவிற்கே 15 வாய்ப்புகள் அமையுது அப்படிங்கிறப்ப 5 வினாக்களுக்கு உண்டான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப 15 5 முறை பெருக்கிக்கிறோம். 15 பெருக்கல் 15 பெருக்கல் 15 பெருக்கல் 15 பெருக்கல் 15, 5 முறை 15 பெருக்கப்பட்டிருக்கு. எனவே இதை எப்படி எழுதலாம்னா 15 பவர் 5 என்பது தேவையான மதிப்பு ஆகும். Thank you.